நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்கின்றேன். இந்த நாளின் காலை வேளையிலும் கூட அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலிருந்து பவுலின் மனம் திரும்புதல் குறித்து நாம் தியானிக்க இருக்கின்றோம். இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்த பொழுது மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கித்தார். அவருடைய பிரசங்கத்தை கேட்ட அநேகர் மனம் திரும்பி தேவனுடைய ராஜ்யத்தின் மக்களாக மாறினார்கள். இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்து பரலோகத்துக்கு அவர் எழுந்தருளி போனார். அதுக்கு பிற்பாடு அநேகருக்கு அவர் தரிசனம் கொடுக்கிறார். இந்த சவுலினுடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் அவனை மனம் திரும்பும்படியாக தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய மனிதனாக, தேவனுடைய ராஜ்யத்துக்காக உழைக்கிற மனிதனாக மாற்றும்படியாக அவனை சந்திக்கின்றார். அந்த காரியத்தை குறித்த நிகழ்வுகள் எல்லாம் அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 1 முதல் 31 வரை அடங்கிய பகுதிகளிலே காணப்படுகிறது. சவுல் என்றால் விரும்பப்பட்டவன் என்று பொருள். அவனுடைய பெயர்தான் பவுல் என்று மாறுதல் பெற்றது. பவுல் என்றால் சிறுமை என்று பொருள். இன்னும் சொல்லப்போனால் சவுல் என்பது ஒரு எபிரேய பெயராகவும் பவுல் என்பது ஒரு கிரேக்க பெயராகவும் காணப்படுகிறது. இவன் சிசிலியா நாட்டு தலைநகராகிய தர்சு பட்டணத்தை சார்ந்தவன் என்று சொல்லப்படுகிறது. இயேசுவின் காலத்தில் வாழ்ந்தவனாய் இருக்க வேண்டும். இவன் எபிரேய மொழி பேசிய யூத குடும்பத்தில் பிறந்தவன். யூத சமயத்தில் தீவிர பற்று கொண்டவன். இயேசுவை பின்பற்றியவர்களுக்கு எதிரானவனாக காணப்பட்டார். பழைய ஏற்பாட்டின் எல்லா பகுதிகளிலும் நன்றாக கற்று தேர்ந்த கமாலியனுடைய கீழே படித்தவனாய் இருந்ததனாலே பழைய ஏற்பாட்டின் எல்லா பகுதிகளும் இவனுக்கு நன்றாக தெரிந்த பரிச்சயமான ஒரு பகுதியாக இருந்தது. ஆகையினாலே அந்த பழைய ஏற்பாட்டின் உபதேசங்களுக்கு எதிராக யார் எதை சொன்னாலும் இவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவ்வளவு வைராக்கியம் உள்ளவர்களாய் இருந்தார்கள். இயேசு கிறிஸ்துவையும் யூதர்கள் அப்படிதான் பழைய ஏற்பாட்டுக்கு எதிரானவர் என்று நினைத்துதான் அவரை கொலை செய்தார்கள். அதே போல இந்த சவுலும் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வருகிற கிறிஸ்தவர்கள் எல்லோருமே பழைய ஏற்பாட்டுக்கு எதிரானவர்கள், பைபிளுக்கு எதிரானவர்கள் என்று கருதி கொண்டார்கள். ஆகையினாலே அவர்கள் துன்புறுத்துகிறவர்களாய் காணப்பட்டார்கள். கிறிஸ்தவர்களை மிகவும் பாடுகளுக்கு உட்படுத்தினார்கள், கஷ்டங்களுக்கு உட்படுத்தினார்கள்.
அப்படிப்பட்ட ஒரு மனநிலை உடையவனாக இவன் காணப்பட்டான். யூதர்களின் ஆலோசனை சங்கத்தில் தற்காலிக உறுப்பினராக இருந்தவன், மெத்த படித்தவனாய் இருந்தான். ஸ்தேவானின் மரணத்தோடு சம்பந்தப்பட்டவனாகவும் இருந்தான். அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 58ஆம் வசனம், 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது இதை நாம் அறிய முடிகின்றது. சபையின் சிதறடிக்கப்படுவதற்கு மூல காரணமாக இருந்தவன் இவன் என்று அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 3, 4 வசனங்களை பார்க்கின்றோம். சவுல் வீடுகள் தோறும் நுழைந்து புருஷரையும் ஸ்திரீகளையும் இழுத்து கொண்டு போய் காவலில் போடுவித்து சபையை பாழாக்கி கொண்டிருந்தார். சிதறிப்போனவர்கள் எங்கும் தெரிந்து சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுது சிரியா நாட்டின் தமஸ்கு பட்டணத்தில் உள்ள சபையை பாழாக்கும்படியாக அதற்குரிய அதிகாரம் எல்லாம் பெற்றுக்கொண்டு, உரிமை எல்லாம் பெற்றுக்கொண்டு அவன் போய்கொண்டிருக்கிறான். தமஸ்குவில இருக்கின்ற இயேசு கிறிஸ்துவுக்கு தங்களை ஒப்பு கொடுத்து சபையாக கூடி வந்து ஆராதிக்கிற மக்களை துன்புறுத்த வேண்டும், அதாவது யூத கிறிஸ்தவர்களை துன்புறுத்த வேண்டும் என்பதற்காக அவன் போய்கொண்டிருக்கிறார். 9ஆம் அதிகாரம் 1, 2 வசனங்களை நாம் பார்க்கின்றோம். சவுல் என்பவன் இன்னும் கர்த்தருடைய சீஷரை பயமுறுத்தி கொலை செய்யும்படி சீறி பிரதான ஆசாரியரிடத்திற்கு போய் இந்த மார்க்கத்தாராகிய புருஷரையாகலும் ஸ்திரீகளையாகலும் தான் கண்டுபிடித்தால் அவர்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு வரும்படி தமஸ்குவில் உள்ள ஜெப ஆலயங்களுக்கு நிருபங்களை கேட்டு வாங்கி கொண்டு அவன் புறப்பட்டான். அவனின் தீவிர பிரயாணம் தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவால் தடுக்கப்படுகின்றது. நாம் 3ஆம் வசனம் 4, 3, 4, 5 வசனங்களை வாசிக்கும் பொழுது ஒரு பெரிய உரையாடல் அங்கே நாம் காண்கின்றோம். 3ஆம் வசனத்திலிருந்து நாம் இதை பார்க்க முடியும். அவன் தீவிரமாக பிரயாணம் மேற்கொள்ளுகிறான். அவனோடு கூட போர் வீரர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் பிரயாணம் சென்று கொண்டிருக்கிறார்கள் தமஸ்குவுக்கு போகிற வழியிலே. அப்பொழுது அவன் பிரயாணமாய் போய் தமஸ்குவுக்கு சமீபித்த போது சடுதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு ஒளி அவனை வந்து சந்திக்கிறது. இதுவரையிலும் அவன் ஒரு ஒளியினால் சந்திக்கப்பட்டவனாய் இருக்கவில்லை. இப்பொழுது ஒரு ஒளி வானத்திலிருந்து அவனை நோக்கி வந்திருக்கிறது, அவனை சுற்றி வட்டமிட்டிருக்கின்றது. இந்த ஒளி மனக்கண்ணை தெளிவாக்கின்ற ஒளியாக இருக்கிறது, அறியாமை போக்கும் ஒளியாக இருக்கின்றது, மனசாட்சியை தூய்மையாக்கும் ஒளியாகவும் இருக்கிறது. அதே நேரத்தில் இவனுடைய புறக்கண்களை குருடாக்குகிற ஒன்றாகவும் இருந்தது. ஏனென்றால் மனசாட்சி இவனுக்கு தெளிவாக இருந்தால் அது இவன் இவ்விதமான தவறுகளை செய்ய போக மாட்டான். புறக்கண்ணு மூடி இருந்தாலும் அவன் இவ்விதமான தவறுகளை செய்ய மாட்டான். ஆகையினால இந்த ஒளி என்ன பண்ணிச்சுன்னா அவனுடைய புறக்கண்களை குருடாக்கி அவனுடைய அகக்கண்களை திறக்கும்படி செய்தது. அப்பொழுது 4ஆம் வசனம் பார்க்கின்றோம், அவனுக்கு ஒரு சத்தம் கேட்கிறது. அவன் தரையில விழுந்தான். ஒளி அவனை சுற்றி பிரகாசித்த உடனே தரையில விழுந்தான். அப்பொழுது சவுலே, சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று அவனோடு பேசுகிற ஒரு சத்தம் அவனுக்கு தெளிவாக கேட்கிறது. மனக்கண்களுக்கு மனசுக்கு அவனுடைய இருதயத்துக்குள்ளே அந்த ஒரு சத்தம் தொனிக்கின்றது. அவனுடைய காதுகள் அடைக்கப்படவில்லை. அவனுடைய காதுகளிலும் யாரோ பேசுவது போன்ற ஒரு சத்தத்தை அவன் உணர்கின்றான். அந்த சத்தம் அவனுக்கு கேட்கின்றது. சவுலே, அவனுடைய பெயரை சொல்லி அழைக்கின்ற ஒரு சத்தம் வானத்திலிருந்து வருகிறது. அப்பொழுது 5ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம், அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் யார் என்று அவன் கேட்கிறான். இயேசு கிறிஸ்து தம்மை குறித்து அங்கு வெளிப்படுத்துகிறார். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார். அதாவது இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், இயேசு தம்மை அறிவிக்கின்றார், முள்ளில் உதைத்தால் என்ன நடக்கும் என்று உனக்கு தெரியுமில்லப்பா, நீ ஏன் முள்ளில் உதைச்சிட்டு இருக்கிற என்று சொல்லி அந்த சத்தம் அவனோடு பேசுகிறது. 6ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், அவனுக்கு பயம் உண்டாயிடுச்சு. ஆக நான் நல்ல காரியம் செய்கிறேன்னு தானே நினைச்சிட்டு இருந்தேன், இப்ப தீமையான காரியத்தை செய்யறதுக்கா நான் போகிறேன், அதற்காக இவ்வளவு தான் படித்தேன் என்று சொல்லி அவனுக்குள்ள ஒரு பயம் வந்துடுச்சு. முள்ளில உதைச்சா நான் என் கால் போயிருமே, அப்ப நான் தீமையான காரியத்துக்கு நான் போனேன்னா என் வாழ்க்கை போயிருமேன்னு அவன் பயந்து நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்று அவன் ரொம்ப பணிவா தாழ்மையா கேட்கிறான். இதுவரையிலும் ஆக்ரோஷமாயிருந்த ஒரு மனிதன் பணிவாக தாழ்மையாக அவன் கேட்கிறான், நான் என்ன செய்ய வேண்டும்? அதே 6ஆம் வசனத்துல பார்க்கின்றோம். அப்பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ள போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்று சொல்லப்பட்டது. இவங்க உடனே இவனை கூட இருக்கிற கைலாகு கொடுக்கிறவர்கள் எல்லாம் சேர்ந்து அவனை அழைத்து கொண்டு போய் தமஸ்குவிலே கொண்டு போகிறார்கள். அங்கே அவனுடைய சகோதரி வீடு இருக்கிறது. அவனுடைய சகோதரியினுடைய வீட்டிலே அவன் அங்கே வைக்கப்படுகிறான். 3 நாள், 9ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை பார்க்கின்றோம். அவன் 3 நாள் பார்வை இல்லாதவனாய் புசியாமலும் குடியாமலும் அங்கே இருக்கின்றான். அவனுடைய இருதயத்தில் ஒரு எண்ணம், அப்ப இயேசு உயிரோடு இருக்கிறார், இப்ப அவர் என்னோட பேசுறாரு, அவரை நாம் எதிர்த்து எதுவும் செய்ய முடியாது, அவர் தம்மை இயேசு என்று அல்லவா சொல்லுகிறார், அப்படியானால் இவர்தான் மேசியாவோ என்று இவனுக்குள்ள இந்த 3 நாட்களா ஒரு சந்தேகம் உருவாகி கொண்டே இருந்துச்சு. கண்டிப்பா அவன் அதற்காக ஜெபித்திருப்பான், வேண்டுதல் செய்திருப்பான். இந்த 3 நாட்களும் ஆண்டவரை நோக்கி அவன் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறான். ஏன்னா அனனியாவுக்கிட்ட ஆண்டவர் சொல்லுகிறார் 11ஆம் வசனத்துல, அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறான் என்று சொல்லுகிறார் ஆண்டவர். அப்படி என்ன, இந்த 3 நாட்களும் புசியாமலும் குடியாமலும் உபவாசம் மாதிரி இருந்து இவன் தேவனை நோக்கி ஜெபித்து கொண்டிருக்கிறான். ஏன்? இயேசு கிறிஸ்து யாரு? அவர்தான் மேசியாவா? யூதர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட மேசியா இவர்தானா? அப்ப இவர்தான் நம்முடைய ஜனத்தார் எல்லாரும் சிலுவையில் அடிச்சு கொன்னாங்களா? அது மகா பெரிய பாவம் அல்லவா? அவர் உயிரோடு எழும்பி அவர் பரலோகத்துக்கு போனது உண்மைதான் போல இருக்கு, அவர்தான் நம்மோட இப்ப பேசுகிறாரு என்று இவன் ரொம்ப பயந்து நடுங்கி, ஆண்டவரே என்னை மன்னியும், என் பாவங்களை மன்னியும் என்று சொல்லி அவன் ஜெபித்து கொண்டிருக்கிறான். இதே நேரத்துல 9ஆம் அதிகாரம் 10-16 வாசிக்கும் பொழுது தமஸ்குவில் உள்ள ஜெபாலயத்தினுடைய தலைவனாய் இருக்கக்கூடிய யூத கிறிஸ்தவர்களில் மிகவும் வயது சென்ற வயோதிப ஒரு தேவ மனிதன் அனனியா. அவனுக்கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, நீ தமஸ்குவுக்கு போ, நேர் தெருவுல போ, அங்கே உங்களை கொல்லுக்கு வந்த சவுல் என்கிற வாலிபன் இப்பொழுது ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறான், நீ போ, அவனுடைய தலையில மேல நீ உன் கையை வைன்னு அவன் சொல்லுகிறார், ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம். அனனியா என்னும் பேருள்ள ஒரு மனுஷன் தன்னிடத்தில் வரவும் தான் பார்வையடையும்படி தன்மேல் கைகளை வைக்கவும் தரிசனம் கண்டான் என்றார். அதற்கு அனனியா, ஆண்டவரே, இந்த மனுஷன் எருசலேமில் உள்ள உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு எத்தனையோ பொல்லாங்குகளை செய்தான் என்று அவனை குறித்து அநேகரால் கேள்விப்பட்டிருக்கிறேன். இங்கேயும் உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற யாவரையும் கட்டும்படி அவன் பிரதான ஆசாரியர்களால் அதிகாரம் பெற்றிருக்கிறானே என்றான். அதற்கு ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ராயேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான். அவன் என்னுடைய நாமத்து நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன் என்று சொன்னார். உடனே அனனியா புறப்பட்டு போனார். வயசான காலத்துல அவர் போய் அவனை கண்டுபிடித்து அவனை சந்தித்து அவன்கிட்ட சொல்லுகிறார், அவன்கிட்ட இந்த அனனியா சொல்லுகிறார், சகோதரனாகிய சவுலே, நீ வந்த வழியிலே உனக்கு தரிசனமான இயேசுவாகிய கர்த்தர் நீ பார்வையடையும் படிக்கும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படும்படிக்கும் என்னை அனுப்பினார் என்று சொல்லுகிறார். உடனே அந்த இடத்துல அவனுக்கு ஜெபம் பண்றாரு. உடனே அவன் கண்களிலிருந்து மீன் சதிர்கள் போன்றவைகள் விழுந்தது. அவன் பார்வையடைந்து எழுந்திருந்து ஞானஸ்நானம் பெற்றான். பின்பு அவன் போஜனம் பண்ணி பலப்பட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு பிற்பாடு சீசர்களை கொல்ல வந்தவன் சீசர்களோடு அவன் இணைந்து கொண்டான். அவர்களோட சேர்ந்து கற்றுக்கொள்ளவும் மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கவும் தக்கதாக தேவன் தனக்கு வெளிப்படுத்தியவைகளை எல்லாம் கற்றுக் கொடுக்கிறவனாகவும் சாட்சி சொல்லுகிறவனாகவும் அநேகரை பிரமிக்க பண்ணுகிறவனாகவும் காணப்பட்டான். தாமதமின்றி 20ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களிலே பிரசங்கிக்க ஆரம்பித்தார்.
பார்த்தீங்களா? ஒரு மனிதனை தேவன் சந்தித்து, தேவனுடைய மக்களுக்கு எதிராக எழும்பிய மனிதனை தேவன் சந்தித்து அவனை தேவனுடைய மக்களுக்கு பிரசங்கிக்கிறவனாகவும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறவனாகவும் ஆண்டவர் அவனை மாற்றி இருக்கின்றார். அவன் அந்த தமஸ்கு பகுதியில் இருந்த எல்லாரையும் பிரமிக்க பண்ணினான். அந்த வசனம் 22ஆம் வசனம் சொல்லுகிறது, சவுல் அதிகமாக திடன் கொண்டு இவரே கிறிஸ்து என்று திருஷ்டாந்தப்படுத்தி தமஸ்குவில் குடியிருக்கிற யூதர்களை கலங்க பண்ணினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் மனம் திரும்பும் பொழுது ஆண்டவருடைய ஜீவன் நமக்குள்ள வருகிறது, அவருடைய ஆவி நமக்குள்ளே வருகிறது. எப்படிப்பட்ட சூழ்நிலைகளும் நாம் அவருக்கு சாட்சியாக நிற்கவும் அவரை குறித்து மற்றவங்களுக்கு சாட்சி சொல்லவும் நம்மை பயன்படுத்துவதற்காகத்தான் தேவ ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கும் பொழுது அவர் நம்மை நடத்துகிறார், நம்மை போதிக்கிறார், சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துகிறார். இயேசு கிறிஸ்துவை குறித்து அறியாத விஷயங்கள் எல்லாம் நமக்கு அறிவிக்கின்றவராய் இருக்கிறார். மற்றவர்களுக்கு அறிவிக்கும்படியாய் நமக்குள் இருக்கின்ற பயத்தையும் அறியாமையையும் பலவீனங்களையும் நீக்கி நம்மை புதுபலன் அடைய செய்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயர எழுப்பவும் அநேகரை உயர எழுப்பவும் தக்கதாக நம்மை பலப்படுத்துகிறவராய் இருக்கிறார். இந்த சவுல் என்கிற மனிதனை தேவன் தம்முடைய தொடுதலின் மூலமாக, தம்முடைய சந்தித்தலின் மூலமாக பவுலாக மாற்றி அநேக புத்தகங்களை எழுதவும் அநேக ஊழியங்களை செய்யவும் சின்ன ஆசியா முழுவதும் கர்த்தருடைய பணிகளை செய்யவும் ஆயிரக்கணக்கான சபைகளை நிறுவவும் தேவன் அவனை பயன்படுத்தினார். இன்றைக்கு நாமும் அப்படிப்பட்ட ஒரு தேவ பிள்ளைகளாக மாறுவதற்கு நம்மை ஒப்பு கொடுப்போமா? அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த காலை வேளையில உம்மை நாங்கள் நன்றியோடு உம்மை நாங்கள் சோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, சபையாரை அழிக்க போனவன் சபையாருக்கு இயேசுவை அறிவிக்கிறவனாய் மாறினான். வைராக்கியமாய் கொலை செய்ய போனவன் வைராக்கியமாய் இயேசுவை அறிவிக்கிறவனாய் மாறினான். வைராக்கியமாய் இயேசுவுக்கு எதிர்த்து நின்றவன் வைராக்கியமாய் இயேசுவை சுமந்து போகிறவனாய் இருந்தான். வைராக்கியமாய் இயேசுவின் நாமத்துக்கு எதிராக பேசினவன் வைராக்கியமாய் இயேசுவின் நாமத்தை அறிவிக்கிறவனாக அடையாளங்களோடும் அற்புதங்களோடும் ஆண்டவரை செயல்படுகிறவனாய் காணப்பட்டான். அன்றைக்கு அதிகாரத்தோடு கூட பிரதான ஆசிரியர்களுடைய கடிதங்களோடு கூட தேவ பிள்ளைகளுக்கு எதிராக எழும்பினவன் இப்பொழுது பரலோகத்தின் தேவனுடைய அடையாளங்களோடும் அற்புதங்களோடும் கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை குறித்து பிரசங்கிக்கிறவனாய் மாறினான். நீர் அப்படி அவனை மாற்றினதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கும் அப்படிப்பட்ட வரங்களையும் தாலந்துகளையும் தந்து எங்களையும் அப்படி நீர் நடத்த போகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் எனக்கு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். God bless you.